வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது சம்பல். எங்களோட ஊரில் இடிக்கிற சாதாரண சம்பல் தான். ஆனால் இது என்னுடைய முறையில், நான் செய்கிற முறையில் இந்த சம்பல் செய்திருக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். மிளகாயை கொஞ்சம் எண்ணெய் விட்டு பொரிச்சு எடுத்துட்டு, ஆக கருக விடக்கூடாது, லைட்டாக பொரிச்சு எடுத்துட்டு அதை நல்லா இடிச்சிட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு அதோடு சேர்த்து இடிக்க போகிறேன். உப்பு எல்லாம் தேவையான அளவு பார்த்து போடணும். அளவு தேவையண்டா காணாட்டிக்கு திருப்பி போடலாம். ஆனால் முதலே அதிகமாக போட்டுடக்கூடாது. இங்கால லைட்டாக உளுந்து வறுத்து வச்சுருக்கிறேன். பெருஞ்சீரகம் லைட்டாக எண்ணெயில் கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கிறேன். பெருஞ்சீரகம் சும்மா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உளுந்தையும் பெருஞ்சீரகமும் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா இடிச்சு எடுத்துட்டேன். நல்லா வாசம் வருது. இதுதான் விரும்பினா இந்த இஞ்சி நீங்கள் போடலாம். சில நேரம் விருப்பம் இல்லாத ஆக்கள், இஞ்சி மணம் விருப்பம் இல்லாத ஆக்கள் போடாம விடலாம். ஆனால் இஞ்சி போட்டால் அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஓகே, அதையும் நல்லா இடிச்சு எடுத்துட்டேன். இப்போ வழமை போல் தேங்காய்ப்பூ இதுக்குள்ளே போட்டு அதையும் சேர்த்து இடிக்க போகிறேன். இந்த உளுந்து லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை லைட்டாக பொரிச்சு எடுத்துட்டு அதை போட்டது வந்து நல்லா இடிக்கே நல்லா வாசம் வருது. இது சின்ன வெங்காயம், ஒரு 6 வெங்காயம் சின்னதாக அதை டபுள் டபுளாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே போட்டு இடிச்செடுக்கிறேன். முதலே தேங்காய்ப்புக்கு முதல் போட்டால் கொஞ்சம் கயப்பு தன்மை வரும் வெங்காயம். அதனால் நான் தேங்காய்ப்புக்கு பிறகு போட்டு அதை இடிச்செடுக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். புளியும் தேவையான அளவு பார்த்து விடணும். ஒருக்கா போட்டு கலந்துட்டு தேவைன்னா திருப்பி புளி விடலாம். இப்போ நான் இது விடுற அளவு அளவாக இருக்கும். ஓகே, இப்போ இவ்வளவுதான் இதுண்ட வேலை. இலகுவான வேலை, ஆனால் நல்ல சுவையான சம்பல் ரெடி ஆயிட்டுது. தோசை, இடியப்பம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். உளுந்து கருவேப்பிலை எல்லாம் லைட்டாக பொரிச்செடுத்துட்டு போட்டதால் நல்ல வாசமாக இருக்குது சம்பல். இங்கால சின்ன வெங்காயம் லைட்டாக பொரித்து அதையும் கலந்து விடுறேன். தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, என்னுடைய முறையில் இந்த சம்பல் ரெடி ஆயிட்டுது. நீங்களும் செய்து பாருங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இங்கால தோசை, இதுக்கு சாப்பிட்றதுக்கு தோசை. ஒரு கையில் ஃபோன், ஒரு கையில் தோசைமா. அதனால் ஆனால் மா வந்து நல்ல பதத்தில் வந்திருக்கு. ஸோ ஒரு கையால் இப்படி வட்டமாக சுற்றினாலும் நல்ல ரவுண்டாக வருது. ஓகே, இந்த தோசைக்கு தான் அந்த சம்பல்.
அங்கால பயத்தம்பருப்பு அவிய வைக்க போகிறேன். இந்த வீடியோ அடுத்த நாள் நாளைக்கு வரும். ஓகே, பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.